Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டைக்கு அருகே உள்ளது கிளாப்பாளையம் கிராமம். இந்த ஊரைச் சேர்ந்த பெண் இருபத்தெட்டு வயதான சத்யா. கடந்த பதினாறாம் தேதி இரவு ஒன்பது மணி அளவில் சத்யா தனது வீட்டில் இருந்திருக்கிறார். அப்போது அங்கு வந்த அருள் என்ற இளைஞர் சத்யாவிடம் அவரது ஸ்கூட்டியை கடனாக கேட்டுள்ளார். என்னோட வண்டியில பெட்ரோல் தீந்து போச்சு, நீங்க உங்க வண்டியை கொடுத்தீங்கன்னா பெட்ரோல் வாங்கிட்டு வந்துடுவேன் என விவரத்தை கூறியிருக்கிறார். ஆனால் அதற்கு மறுப்பு தெரிவித்த சத்யா, நீங்க யாருன்னே தெரியாது, நான் எதுக்கு உங்களுக்கு ஸ்கூட்டியை கொடுக்கணும், அதெல்லாம் கொடுக்க முடியாது என சொல்லி உள்ளார். ஒரு கட்டத்தில் இவர்களுக்குள் வாக்குவாதம் ஏற்படவே கோபமடைந்த அருள் சத்யாவை ஆபாச வார்த்தைகளால் திட்டிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். அந்த சமயத்தில் சத்யாவின் உறவினர்களான கவியரசன் மற்றும் சிலம்பரசன் ஆகியோர் அங்கு வந்துள்ளனர். அப்போது கண் கலங்கி நின்ற சத்யா நடந்த விஷயங்களை அவர்களிடம் கூறியிருக்கிறார். இதை கேட்டு ஆத்திரமடைந்தவர்கள் அருளை பல்வேறு இடங்களில் தேடி உள்ளனர். ஆனால் எங்கு தேடியும் அவர் கிடைக்காததால் அருளின் உறவினரான ஏழுமலை வீட்டிற்கு சென்று தகராறு செய்துள்ளனர். அப்போது அங்கு வந்த ஏழுமலையின் தாய் மாமனான நாராயணன் என்பவர் கவியரசன் மற்றும் சிலம்பரசனிடம் சமாதானம் பேசி அங்கிருந்து வெளியே அழைத்து வந்துள்ளார். ஆனால் தலைக்கேறிய கோபத்திலிருந்த இருவரும் அருள் கிடைக்காத ஆத்திரத்தில் தாங்கள் மறைத்து வைத்திருந்த கத்தியால் நாராயணனை சரமாரியாக குத்திவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டனர். இதில் இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்த நாராயணன் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். ஊருக்குள் அரங்கேறிய இந்த கொலை சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதையடுத்து பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் இச்சம்பவம் குறித்து உளுந்தூர்பேட்டை காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் விரைந்து வந்த போலீசார் படுகொலை செய்யப்பட்ட நாராயணனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். நாராயணன் கொலை செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பதற்றத்தை ஏற்படுத்திய நிலையில் ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் கொலையாளிகளை தீவிரமாக தேடி வருகின்றனர்.
ஐயா என் பேர மகையா ஐயா எங்க விட்டார் ஐயா, தெருவுல விட்டு விட்டு தெருவுல கிடக்குற ஐயா. ஐயா என் பேரம்மாவை விட்டு ஐயா ஐயா.
ஐயோ, சாமியே.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.